அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to NF Lifestyle. Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Eid vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு எடிட் பண்ணி முடிக்க. ரொம்ப பிஸி இந்த ஈத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லார் வீட்டுக்கும் போக, அவங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வர, சமைக்கிற வேலை சரியான வேலை தான். கொஞ்சம் பிஸியாகவே தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் இது வந்து காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு இறைச்சி கறி தான் தாளிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து 1.5 கிலோ இறைச்சி கறி தான் நம்ம குக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய், நெய், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ரம்ப இலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி இறைச்சி கறி ரெசிபி இருக்குது. இப்போ நான் சும்மா ஒரு ரஃபாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் என்னெல்லாம் ஈத்க்கு குக் பண்ணீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னது லெமன் கிராஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டே ரெண்டு லெமன் கிராஸ் வந்து தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ரெசிபி எடுத்துகிட்டு இருக்கும் போதே பாதியோட ஒரு கால் வந்துச்சு எனக்கு. அதோட வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, வீடியோ ஆன் பண்ணியிருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கும் குக் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தா பாதி வீடியோவை காணும். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து நிறையா இருக்குது ரெசிபி, இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு அதை அப்படியே இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் பெருநாள்னாலே நமக்கு வீட்டில் வந்து கண்டிப்பாக வட்டலப்பம் செய்வோம். ஸோ அதனால் வந்து வட்டலப்பம் வச்சிட்ருக்கேன். வட்டலப்பத்தோட ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கிங்க. நான் எப்பயுமே குக்கரில் தான் வைப்பேன். ஆனால் வந்து குக்கருக்கு வந்து குண்டு போடக்கூடாது, வெயிட் போடாமல் சும்மா மூடி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குண்டை போட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பக்காவாக அது வந்து வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து ஜாலரும் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. பெருநாள்னாலே நமக்கு ஜாலர் இருக்கணும் கண்டிப்பாக. வட்டலப்பம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஜாலரும் கண்டிப்பாக இருக்கும் நம்ம ஊர் சைடெலாம். ஸோ அதுவும் ஒரு சைடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு 3/4 கிலோ மாவுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா ஃபரிஹா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் ஜாலர். அது 3 வேளையும் ஜாலர் கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம் பெருநா அன்னைக்கு. ஸோ அதனால் வந்து ஜாலர் வந்து கொஞ்சம் கூடவே செஞ்சு வச்சிடலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன்.
இப்போ வட்டலப்பம் நல்லா வெந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இது வந்து ஒரு முட்டைக்கு 1 டேபிள் ஸ்பூன் சீனி தான் அளவு. பால் வந்து 6 முட்டைன்னா ஒரு அரை கப் பால் ஊற்றிக்கிங்க. 8 முட்டைன்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஏலக்காய் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வடிகட்டிக்குவேன். ஒரு கவுச்சி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இந்த சைடு வந்து இறைச்சி ஆனமும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதில் கிழங்கு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாதாம், முந்திரி, தேங்காய் எல்லாம் வந்து அரைச்சி பேஸ்ட் அதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஆனால் நமக்கு சட்டி பத்தாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப திக்காயிடுச்சு. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சட்டி மாற்றிக்கலாம். ஜாலரும் ஃபைனலாக ஊற்றியாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து வச்சு மூடி வச்சிட வேண்டியதான். நீங்கள் ஹாட் பாக்ஸில் ஜாலர் வச்சிட்டிங்கன்னா காயவே காயாது, நல்லாயிருக்கும். அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். சாப்பிடும் போது ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு தான் நான் லாஸ்ட்டாக எனக்கே காஃபி போட்டேன். ஏன்னா நோன்பு வச்சதில் காஃபி குடிக்கிறதே மறந்துட்டேன் சுத்தமாக. பசியும் இல்லை அவ்வளோவா. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருந்துட்டேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து 30 நாளாக காஃபி குடிக்கலையா, ரொம்ப ஆசையோட காஃபி எடுத்துகிட்டு குடிக்கலான்னு இப்போ தான் போட்டுட்ருக்கேன். இந்த சைடு வந்து ஆணம் நல்லா கொதிச்சிருச்சு. ஆனால் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் பசி அரைக்க வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வேறு சட்டி மாற்றிட்டேன். மாற்றிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அடக்கிடலாம். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து தொழுகைக்கு கிளம்பியாச்சு. நம்ம வீட்டுக்கிட்டனே உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போய் கார் பார்க் பண்ணிவிட்டு இறங்கியாச்சு. குட்டி குட்டி பையன்லாம் அழகாக குட்டி க்யூட்டாக பஜுமலாய் போட்டு போயிட்டுருக்கான். அப்போ நம்ம உள்ளார போயிட்டு பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்தாச்சு. தக்பீர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அது கூட ஜாயின் பண்ணுவோம். தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த vlog வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ தொழுகை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு தான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நார்மலாக வந்து இந்த பெருநாக்கு வந்து நம்ம நோம்பு பெருநாக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் எல்லாம் டைம் லேட் ஆகிட்டதுனால காஃபி பிஸ்கெட்டோட எல்லாருமே வந்தாச்சு. இப்போ போய் தான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதை காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ தொழுதுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பராட்டா தான் வாட்டிகிட்டு இருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட்காக. கண்டிப்பாக வந்து நம்ம ஊர் சைட்லாம் வந்து பெருநாள்னா கண்டிப்பாக ஜாலர், வட்டலப்பம், பராட்டா, இடியப்பம், முர்த்தபா, ஜாலர் முர்த்தபா அந்த மாதிரி ஐட்டம்லாம் கம்பல்சரியாக இருக்கும். ஆனால் மெயினாக வந்து வட்டலப்பமும் பராட்டாவும் கம்பல்சரியாக இருக்கும். அதனால வந்து இந்த தடவை நான் வந்து நூல் பராட்டா செஞ்சேன். இதோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் தரேன். நல்லா நம்ம வாட்டிட்டு, நார்மலாக ரொம்பலாம் எண்ணெய் போட தேவையில்லை. நான் பராட்டாவை நல்லா வாட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்து வச்சிட்டாலே நல்லா சாஃப்டாக ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஜாலர் வந்து அப்படியே எடுத்து வச்சா காஞ்சி போயிடும். ஸோ இப்போ காலையில் எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் ஜாலர் செய்ய பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். 1 கிலோ 2 கிலோன்னா கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அது செய்யும் போது. எனக்கு அந்த டிசைன் டிசைனாக நம்ம ஒவ்வொரு ஜாலர் ஒவ்வொரு டிசைனில் போவோம். ஆனால் அது செய்யும் போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு எனக்கு கஷ்டமாகவே தெரியாது. இப்போ எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்லலாம் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இடியப்பம் வெளியே வாங்கிட்டேன். பராட்டா, ஜாலர், வட்டலப்பம், இறைச்சிக்கறி, இதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ஈத் அன்னைக்கு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து நம்ம ஒரு 30 பேருக்கு வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அக்கம் பக்கத்துக்கெலாம் கொடுக்கறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து ஃபரிஹாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு. எதுக்காக நம்ம கொடுக்குறோங்கிறத நான் அப்புறமா வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வந்து பிரியாணி பாட் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கடலெண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஜாலருக்கு கலந்து வச்சது அதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டு பேலீஃப் வந்து ஒரு 5 போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த மெரினேஷன் வந்து நான் மொதல் ஈத் ப்ரிப்ரேஷன் வ்ளாக்லேயே காட்டிட்டேன். நீங்கள் வேணுங்கிறவங்க அதை செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். சிக்கனை வந்து மொதல் நாளே வந்து நான் மெரினேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஜஸ்ட் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து காலையிலே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம எண்ணெய் போட்டு அந்த இது பேலீஃப் மட்டும் போட்டுட்டு நம்ம இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், அது நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். இப்போ இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வைக்கலாம், வேகட்டும். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு சைடு வந்து நான் வந்து கத்திரிக்காய் பச்சடி செய்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுலேயும் வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து ஊற்றியாச்சு. சேர்த்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு, பட்டை மிளகா போட்டுட்ருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா பூண்டு, இதோட அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு புடி மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாகவே ரஃப்பாகவே சாப் பண்ணி போட்டுக்குங்க. அது நல்லா வெந்துடும், குழஞ்சிரும், அப்படியே சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கத்திரிக்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த மசாலாலேயே. நார்மலாக வந்து நம்ம மாங்காவும் சேர்ப்போம். மாங்காய் எனக்கு சுத்தமாக கிடைக்கல. நானும் 2-3 நாளாக எங்கே பார்த்தாலும் தேடிட்டேன், கிடைக்கவே இல்லை எனக்கு. சரி பரவாயில்ல, மாங்காய் எல்லாமே செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேரிச்சம்பழமும் கிஸ்மிஸும் ஆட் பண்ணியிருக்கேன். காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மசாலாலே வேக விடுவோம். இந்த மேரினேட் பண்ணி போடுறப்ப நீங்கள் வந்து அறவே தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னா கோழிலே நல்லா தண்ணி விடும். அறவே தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், நான் அறவே தண்ணி ஊற்றல, அவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து கத்திரிக்காய் பச்சடியும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. கத்திரிக்காவும் ஒரு 80% வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் சாப்பிடும் போது, அதுக்காக தான் இந்த தயிர் சேர்க்குறது. நார்மலாக சேர்க்க மாட்டாங்க, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து முட்டையும் வேக வச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து நம்ம வந்து கரைச்சி அதில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஆனால் மாங்காய் போட்டிங்கன்னா புளியை கம்மி பண்ணிக்கிங்க. நான் மாங்காய் போடாததுனால கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த சைடு சிக்கனும் நல்லா வெந்துட்டு வருது. கோழியும் ஒரு 80% வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து தம் போடுறதுக்காக நம்ம வந்து கல் வச்சிடலாம். ஏன்னா அப்புறம் தண்ணி சேர்த்துட்டாக்கா நமக்கு சட்டியை தூக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போயே நம்ம வச்சுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நிறைய குவான்டிட்டி செய்யும் போது 1க்கு 1.5 வைக்கக்கூடாது தண்ணி, 1க்கு 1.25 வச்சா போதும். 1.25 வச்சிங்க. ஆனால் சில அரிசிக்கு கூட குறைய வரும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ உப்பு செக் பண்ணிட்டு பத்தலை, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைடு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம மூடி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இது என்னத்துக்குனாக்கா நான் வந்து பிரெட் அல்வா செய்ய போகிறேன். நார்மலாக எப்பயுமே கேரட் பச்சடி, அப்புறம் இல்லைன்னா பீட்ரூட் பச்சடி அதான் செய்வோம். இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரெட் அல்வா தான் செய்கிறேன். எப்படி செய்யணும்னு கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதை எண்ணெயில் பொரிச்சும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை வந்து வடிகட்டிட்டு நம்ம அதில் சேர்த்தாச்சு. அரிசி போட்டுட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது.
இப்போ கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்குவோம். லைட்டாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி அடியோடு ஒரு 2 மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த சைடு வந்து பொரித்து எடுத்துட்டு இன்னொரு பேனில் பொரித்த ப்ரெட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பாலில் தான் நான் செய்ய போகிறேன். சொட்டு கூட நான் தண்ணி சேர்க்கலை. இதில் பால் வந்து நமக்கு 1 லிட்டர் கூட நமக்கு தேவைப்படும். நான் ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் திக்காகவே தான் இருக்கும். ஸோ நான் வந்து 3/4 லிட்டர் பால் யூஸ் பண்ணிட்டேன் இதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் மேடும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கங்க. ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன்.
இது வந்து பால்லேயே நல்லா குழஞ்சி நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்புலேயே வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
பால் தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சைடு வந்து தண்ணியெல்லாம் வத்திருச்சு பிரியாணியில். இப்போயும் அடியோடு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ தம் போட்டுடலாம். நெய் போட்டுட்டு, நெய் கொஞ்சம் மேலே போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். இதுவும் நல்லா ஒரு வாசம் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லோரும் கொடுக்கறதுனால கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குங்கிறதுக்காக நான் கலர் ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைட் பாருங்கள், ப்ரெட் அல்வாவும் நல்லா வற்றி நல்லா திரண்டு வந்துருச்சு.
இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நெய் போட்டுட்டு அதில் வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம ப்ரெட் அல்வாவில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் ஃபரிஹாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதுக்கு சாப்பாடு கொடுக்குறோன்னு நான் சொல்கிறேன்னு. ஃபரிஹாவோட ஃப்ரெண்டோட அத்தா வந்து ஒரு 40 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. சின்ன வயசு தான், ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. ஸோ அவங்க ஒன்றும் பெருசாக வந்து ஈத்க்கு எதுவுமே செய்யலை வீட்டில். சரி நம்ம லஞ்ச் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபரிஹா சொல்லிச்சு. ஸோ அதனால் சேர்த்தே குக் பண்ணிட்டேன் எல்லாருக்குமே. இப்போ வந்து இறைச்சி கறி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா ப்ரெட் அல்வா எடுத்துகிட்ருக்கேன்.
மலாய்க்காரவங்க தான் அவங்க. அவங்க வந்து பெருசாக ஸ்வீட் விரும்ப மாட்டாங்க. ஒரு 6 பேர் இருக்காங்க வீட்டில். நம்ம 6 பேருக்குள்ள சாப்பாடுக்கு நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சைடு வந்து ப்ரெட் அல்வாவும் ஒரு சைடு வந்து வெங்காய பச்சடியும் வச்சாச்சு. அப்புறம் இன்னொரு பாக்ஸ் அதே மாதிரி ரெண்டு டிவைடர் உள்ள பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதில் ஒரு சைடு வந்து புளிப்பு பச்சடி வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து முட்டை வச்சிடலான்ட்டு.
நான் வந்து ஒரு 12:30க்கெலாம் சாப்பாடு கொடுத்துர்லான்னு பார்த்தேன். ஆனால் 1 மணி ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, எல்லாம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுனால அவங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவசர அவசரமாக செஞ்சேன். கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு எனக்கு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே நல்லா அமைஞ்சிருந்துச்சி. பிரியாணியில் வந்து நான் லைட்டாக தான் மசாலா சேர்த்தேன். ஏன்னா மலாய்க்காரவங்க வந்து ரொம்ப மசாலா விரும்ப மாட்டாங்க. ஸோ லைட்டாக தான் மசாலா சேர்த்துருந்தேன். ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து கோழி பச்சடி எல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நிறையா செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் கொஞ்சம் சேஃபாகவும் ஈஸியாகவும் இருக்கும் செய்ய. இப்போ நம்ம தம் உடச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ வந்து இதையும் பேக் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி நிறையா குவான்டிட்டி செய்யும் போது பெரிய துடுப்பாக எடுத்துக்கங்க. இந்த மாதிரி மரத்தில் இருக்கும்ல ஆப்பை, அதை தான் துடுப்புமாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் அதாலே கிண்டிட்டு அந்த மாதிரியே அள்ளிட்டிங்கன்னா கொஞ்சம் அரிசி உடையாமல் இருக்கும். சின்ன ஆப்பையை வச்சு அள்ளினீங்கன்னா கண்டிப்பாக அரிசி உடஞ்சி பார்க்கவே நல்லா இருக்காது. இப்போ வந்து 2 பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று ஃபரிஹாட ஃப்ரெண்டு வீட்டுக்கு, அப்புறம் நம்ம பக்கத்தில் நைபர் இருக்காங்க அவங்களுக்கும் கொடுக்குறதுக்கு. கொஞ்சம் சும்மா வாசனைக்காக மல்லித்தழை போட்டுட்டு வறுத்த வெங்காயமும் மேலே ஆட் பண்ணியிருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் இப்போ பேக் பண்ணியாச்சு. இப்போ வச்சு அனுப்பிடலாம். அதுக்கப்புறமா எல்லோரும் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் வந்து பிஸ்கெட்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்குறோம்.
இந்த பாக்ஸ் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு செட் அப்படியே ட்ரேயோடு வந்து 65 ரிங்கிட் வந்துச்சு. எல்லா பிஸ்கெட்டும் அதில் தான் எடுத்து வச்சோம். அது ஏர்டைட் கண்டெய்னர்னால நமக்கு வச்சு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்படி தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஈவினிங் போல் எல்லோரும் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நாத்தனா வீட்டில் பிள்ளைங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி கொழுந்தனா வீடும் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து பேசிக்கிட்டு ஜாலியாக இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஃபோட்டோ மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டோம். அது ஃபேமிலி ஃபேமிலியாக நின்று அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து நின்றும் எடுத்துருவோம். வருஷம் வருஷம் இது ஒரு 5-6 வருஷமாகவே எங்களுக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டுருக்குறோம். இப்போ எல்லோரும் வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து டின்னர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் குக் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ரா வந்து நைட்டுக்கு மட்டும் சிக்கன் வந்து தனியாக பொரிச்சிக்கிட்டோம். ரைஸில் உள்ளது வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ நைட்டுக்கு சிக்கன் வந்து நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்ததை பொரிச்சிக்கிட்டேன். இப்போ எல்லாம் வச்சுட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்களோட ஈத் வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஒரு ரெட் ஹார்ட் போட்டுருங்க.
இதோட இந்த வீடியோ முடியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.